Hi, how are you? எல்லாரும் ஒன் டைமுக்கு வந்துட்டீங்க. என்ன எல்லாம் வெள்ளக்காரன வேற மாறுறீங்களோட கலாச்சாரத்துல. சரியா, கோப்பி கடைக்கு வந்துட்டு என்ன வேணும்? எல்லாரும் எப்படி சுகமா இருக்கிறீங்களோ? என்ன குடிக்கிறீங்க?
தம்பி, இன்றைக்கு கோப்பி வேண்டாம், ஏதாவது ஜூஸ் குடிப்போம், அல்ல ஒரு சூப் அடிப்போம்.
என்ன இன்றைக்கு மாறிட்டீங்களே? வழக்கம் கோப்பி கோப்பி வேண்டாம், கோப்பி வேண்டாம்ன்றீங்க.
அதுக்கு காரணம் தம்பி, வெளியில நல்ல வெயில அடிக்குது, நல்ல சூரியன் அடிக்குது, வெக்கையா இருக்கு, இவ்வளவு இருக்க பின்ன கூழ அடிப்போம்னு தான் யோசிக்கிறோம்.
சரி, ஓகே, கூடோ கோட்டோ என்னடா நான் போறேன்.
எனக்கு ஐஸ் கேப் தான் வேணும். எனக்கு ஒரு ஐஸ் கேப். உங்களுக்கு என்னென்ன?
எனக்கு ஒரு லெமன் ஜூஸ்.
அவருக்கு ஒரு லெமன் ஜூஸ், இவருக்கு ஒரு ஐஸ் கேப். அப்ப எல்லாருக்கும் சேர்த்து ஒரு 3 ஐஸ் கேப், ஒரு லெமன் ஜூஸ்.
ஓகே, எல்லாம் இருந்து கதைச்சிடுங்க. வாரம் போட்டு வாரம். இந்தாங்கோ, எல்லாம் எடுங்கோ, ஒன்று குடிங்கோ. அல்ல அல்ல, எப்படி போச்சுது போன அளவு? எல்லாம் சுகமா இருக்கிறீங்களோ? சந்தோஷமா பொழுதுகள் போச்சுதோ?
ஓம் ஓம், அது
என்ன ஒரே சுகமா இருக்கிறீங்களோ? சந்தோஷத்தை காணல. சிரிச்சு கதைச்சு சந்தோஷமா இருந்தீங்க போன முறை. என்ன ஒரே இதோ பறி கொடுத்தானா இருக்கிறீங்களா? என்ன நகையை கடவுள் பறிச்சுட்டு விட்டானே.
அப்படி இல்லை தம்பி, என்னென்று கேட்டால் என்னத்தை செய்தாலும் ஒரு விருத்தி இல்லாம ஒரு ஒரு இல்லாம கிடக்கு. எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையில என்னத்தை செய்கிறோம்? கோயிலுக்கு போறோம், அர்ச்சனை செய்கிறோம், அங்க அவைக்கு உதவி செய்கிறோம், இங்க செய்கிறோம் என்றும், ஆனால் எங்களுக்கு ஒரு மனத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை.
இல்ல, அதை விட அவங்க சொல்றாங்க முன்வினை பின்வினை தின்வினை என்று சொல்றாங்க. என்னன்னு தெரியா இந்த வினியண்டா என்னண்டு.
இது வந்து கேட்கிறவன் கேனேனண்டா எருவ மாடு ஏரோப்ளேன் ஓட்டுமென்று சொல்லுவாங்க. சரியோ? ஏன்னு சொன்னா நீங்கள் ஒரு சின்ன பிரச்சனை நடந்த உடனே சாதா கட்டத்தை கொண்டு ஓடுறது சாத்திரகாரன்ட்ட, இல்ல கோயிலுக்கு ஓடுறது. இது இது நீங்க எங்க போனா என்ன, எங்க வந்தா என்ன, உங்களுக்கு நடக்க வேண்டியது இங்கே நடந்தேதான் தீரும். அதை யாராலும் மாத்த இயலாது. என்ன, சில பேர் அதை கர்ம வினை என்று சொல்லிவினோம், சில பேர் அதை முன்வினை என்று வினோம், சில பேர் முன் செய்த பாவம் என்று சொல்லிவினோம். எது எப்படி சொன்னாலும் ஒவ்வொருவருக்கு என்னென்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். என்ன, அதை நாங்கள் மாத்த இயலாது. மற்றது நெடுகவும் சந்தோஷம் இருந்தா வாழ்க்கை அலுப்பு தட்டிடும். என்ன, கிடக்கிட பிரச்சனைகளும் வரணும், வெட்டி பார்க்கணும். அப்பதான் அந்த வாழ்க்கையில ஒரு ஒரு த்ரில் இருக்கும். என்ன
சுவாரஸ்யம்
அதுக்காண்டி எங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். மற்றவங்களாம் இந்த மாதிரி வாழ்றாங்க சந்தோஷமே.
அப்படி என்று நாங்க நினைக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இருக்கு. எல்லாரும் பிரச்சனை இல்லாதவன் யாருமே இல்லை. கடவுளுக்கு கூட பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகளை நாங்கள் எப்படி பேஸ் பண்ணி எப்படி வெண்டு வார வேண்டதுல இருக்குது எங்களோட வெற்றியின் நம்பிக்கையும். என்ன
வீட்டுக்கு வீட்டுக்கு வாசல் படி வேணும் அந்த மாதிரி வீட்டுக்கு வீடு ஒரு இடத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கண்ணா. ஆனால் இதை நீங்கள் சரியா செய்யறத நல்லதா செய்து கொண்டு போங்கோ. இதால ஒன்றும் பாதகமோ தீங்கு விளைவிக்க போறது இல்லை. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். சும்மா தேவையில்லாத சிந்திக்காயங்கோ.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. இதுல இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப எது ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது என்று சொன்னால் நீங்க அந்த பிரச்சனைக்கு தீர்வை நோக்கி போய்க்க நீங்க நினைச்ச மாதிரி அந்த பிரச்சனை நீங்க வெற்றி கொண்டீங்களா இருந்தா உங்களுக்கு நம்பிக்கை பெருசா தெரியும். அப்படி இல்லை, நீங்க அந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு ஒரு தோல்வியை தருது, ஒரு ஏமாற்றத்தை தருதுன்னு சொன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை தான் பெருசா இருக்கு. எந்த நம்பிக்கை? நீங்கள் இப்போ ஒன்றில் நம்பிக்கை can be big. அது ஒன்று ஒரு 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 கடவுள் வணக்கமா இருக்கலாம், அல்லது நண்பர்கிட்ட போய் சொல்றதா இருக்கலாம், எல்லார்ட்டையும் ஒரு அட்வைஸ், லீகல் அட்வைஸ் எடுக்கிறதா இருக்கலாம். எல்லாமே நம்பிக்கைகளை தான் பெறும். என்ன, அப்ப நீங்கள் உண்ட செய்யக்க அது சரியா நடந்தா உங்களுக்கு அறிவு பெருசா தெரியும். எப்ப நாங்கள் அதுல இருந்து விடுபடுறோமோ எங்களுக்கு நம்பிக்கை தான் பெருசு.
அதுதான் சொல்றது, பி பாசிட்டிவ். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் எப்பவுமே அடுத்தவரை பற்றிய குறை நிறைகளை சொல்றதை விட்டு நீங்கள் சரியா செய்து கொண்டு போங்க. ஒரு நாளும் அதால எங்களுக்கு பாதிப்பு வராது. எப்பவுமே ஒரு ஒரு எந்த ஒரு நிகழ்வுக்கும் அதுக்கான பிரதிபலன் எப்பவும் இருந்து கொண்டு இருக்கு. நீங்க நினைக்கப்படாத, ஓகே எனக்கு இப்படி நடக்குதுன்ட்டு. நீங்களே அப்படி நினைக்கிறீர்கள். நான் செய்யற நல்லா நல்லா நடக்கும்னு யோசிங்க, எப்பவுமே பாதிப்பு வராது.
அப்படி இல்லை, இந்த இடம் படிப்பது புராணம் இடிப்பது சிவன் கோயில்ன்ற மாதிரி அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
அப்படி இல்லை, இங்க வந்து உபதேசம் ரெண்டு விதம். உனக்கு இல்லடி உபதேசம் ஊருக்கு கண்ட மாதிரி. சில பேர் சொல்லிக்க வெளுத்து வாங்கினா மற்றவனுக்கு கிடைச்சா அதே இது அவைக்கு வரும்போது அவை சுருண்டு போயிடும். அதான் இப்ப அனுபவம் அறிவெல்லாம் அடுத்தவனுக்கு ஆறுதல் சொல்லிக்க இருக்கிற தைரியமும் நம்பிக்கையும் தனக்கு தனக்கு தேவைப்படும் போது அது அடுத்தவனிடம் போயிடும் என்று சொல்லுவாங்களே என்ன.
அதுக்காக தான் சொல்றேன். அதுக்காக தான் நான் இப்ப திருப்பி திருப்பி சொல்றேன். நாங்க செய்யறதை நல்லா செய்து கொண்டு போனால் எப்பவுமே எங்களுக்கான பிரதிபலிப்பு நல்லதா தான் இருக்கும். டூ குட், நல்லதே செய்யுங்கோ, நல்லதே சிந்திங்கோ, எப்பவும் நல்லதே நடக்கும்.
அவன் எவ்வளவு காலம் நாங்க நன்மையை செய்கிறோம், அந்த வாழ்ந்தோட நன்மையை தான் செய்கிறோம். ஆனா எங்களுக்கு தான் இப்படி தலையெழுத்தா கிடக்கு.
நல்லவனா வாழ்ந்தால் சாகும் வரை நல்லவனா தான் வாழணும். நீங்கள் நாலு பேரை சுத்தி ஏமாத்தினீங்களோ அவன் தான் வாழ்க்கையில முன்னேறிட்டு அவன் சாறு நேரம் தட்ட பிரச்சனை பார்க்கலாம்னு சொல்றாங்க. இப்படி இது ஒரு ரகம் என்ன. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதன் பிரதிபலிப்பை இயற்கை உங்களுக்கு தந்தே தீரும். அதை நீங்கள் மறக்காதீங்கோ. என்ன எந்த ரூபத்திலேயோ எந்த வடிவத்திலேயோ, இப்ப நான் தப்பிட்டேன், நான் எல்லாம் சுத்தமாக விட்டுட்டேன், நல்லா தான் இருக்கிறேன்னு நினைச்சீங்களோ, நீங்கள் செய்தது உங்கள் பிள்ளையை தாரும், அவர் செய்கிறது அவன் பிள்ளையை தாக்கும். எப்படியுமே இயற்கையின் நியதியை நீங்க யாராலும் மாற்றவோ மறுக்கவோ இயலாது.
அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம். ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்கிறீங்களோ அதுக்கான பிரதிபலிப்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் விஞ்ஞான ரீதியாக கேட்க போறீங்களா, நியூட்டன் ரீதியாக கேட்க போறீங்க, இங்க பந்து எறிஞ்சா it will come back to it bounce you. அதான் என்ன செய்கிறீங்களோ அதுக்கான எதிர்வினை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆனோடியா நீங்க நல்லா செய்யறது கவலையே படாங்க. டூ குட், நல்லதே செய்யுங்கோ, நல்லதே நடக்கும்.
நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நம்புவோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நல்லா இருப்போம் நம்புங்கள். நம்பிக்கையுடனே வாழ்க்கையை நேசியுங்கள், வாழ்க்கை நல்லா நடக்கும்.